ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வந்து நான் vlog மாதிரியே ஷூட் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவாகவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் என்னோடய வீடியோவை பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி நைட் ரொட்டீன் மட்டும்தான் நான் வந்து வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நம்புகிறேன். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நெக்ஸ்ட் டைம் வர வர வீடியோவில் நான் வந்து எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இதை வீடியோஸ்லாம் எடுக்க. கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை நான் பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை பார்த்துக்குங்க. என்னோடய வீடியோஸில் எல்லாமே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஃபேமிலியாக தான் நாங்கள் வீடியோஸ் பண்ணுறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு vlog மாதிரி தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நைட்டு வந்து இன்றைக்கி சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. சிக்கன் வந்து ரெண்டு விதமாக எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒன்று வந்து மோமோஸ் பண்ணி தர சொல்லி பாப்பா கேட்டாங்க. இன்னொன்று வந்து சப்பாத்திக்கு வந்து கிரேவி பண்ணுறதுக்கு கேட்டாங்க. இப்போலாம் கொஞ்சம் கொஞ்சம் பாப்பா வந்து வீடியோவில் ஃபேஸ் காட்டுறாங்க. இப்போ தான் கொஞ்சம் ஷை டைப்லாம் அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் போகுது. பேசிக்காகவே அவங்க கொஞ்சம் ஷை, அவங்க அப்பா மாதிரி. பட் வந்து இப்போ ஓரளவு ஓகே, ஃபஸ்ட் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அவங்களே வந்து இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுக்கறதுக்கு வராங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. என்னென்னா மோமோஸ்க்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மோமோஸ் செஞ்சுட்டு சரி ஓகே சிக்கன் கிரேவி பண்ணிடலாம் சப்பாத்திக்கு நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது நான் அங்கேயே கடையிலே வந்து சிக்கனை வந்து நான் கொத்தி அப்படியே வாங்கிட்டு வந்திருந்தேன், மோமோஸ் பண்ணுற மாதிரியே. அதுக்கு ஏற்ற மாதிரியே நான் சிக்கன்லாம் வந்து அங்கேயே நான் வந்து இது பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ அதுக்கானது தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனுக்கு வெங்காயம், குடமிளகா, ஒரு கேரட்டு, கொஞ்சோண்டு வந்து கோஸு, இதை மட்டும் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் நம்ம வந்து மைதா மாவு இருக்குல்ல, அதை லைட்டாக பிசைஞ்சு வச்சுட்டோன்னா மோமோஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. உண்மையாலுமே ஈஸி தான் நம்ம பண்ணுறது. நான் நிறைய ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன். தயவு செஞ்சு என்னோடய ஷார்ட்லாம் பாருங்கள். ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாமே நான் இப்போ தான் புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சது எனக்கு என்ன வருமோ அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இதில் வந்து கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டிங்கன்னா தான் கண்டிப்பாக வந்து அது நல்லாயிருக்கும், நல்லாவே இருக்கும். நம்மளை அதை கடிக்கிறப்ப வந்து அந்த கிரேவிங்ஸ் வந்து உண்மையாகவே சூப்பராகவே இருக்கும். ஸோ இதை பாருங்கள். அப்புறம் நான் வந்து மீஷோவில் வந்து அந்த ஃப்ரூட்ஸ் பவுல் வாங்கியிருந்தேன். அதை நான் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். வேணும்னு லிங்க் அட்டாச் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு. நான் மோஸ்ட்டாக ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஆஃப்லைனுன்றது கொஞ்சம் கம்மி தான் மோஸ்ட்டாகவே. நான் வந்து ஏன்னா நான் ஒர்க் போகிறதுனால நான் மார்னிங்கே ஒர்க் போயிடுவேன், ஈவினிங் தான் வருவேன். ஸோ நானும் ஹஸ்பண்டும் ஒர்க்குக்கு போகிறதுனால எங்களால் ப்ராப்பராக வந்து அந்தளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. பட் நான் ஆன்லைனில் வாங்குவேன். இது வந்து எனக்கு பிடிச்சி தான் நான் வந்து இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே ஆசை. நான் இதுக்கு முன்னாடி 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து டிக்டாக்லாம் இருந்துச்சுல, பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாகவே. ஸோ அப்போலேருந்தே எனக்கு ஒரு ஆசை இருந்தது. பட் எனக்கு அதுக்கான டைமும் அமையல, அதுக்கான ஒரு ஸ்பேஸும் எனக்கு கிடைக்கல. பட் இப்போ வந்து நான் வந்து எனக்கு பிடிச்சதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக நான் வந்துட்டேன். ஸோ அதனால் எனக்கு இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இந்த வீடியோஸ்லாம் நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு பிடிச்சி நான் ரொம்பவே லைக் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக நல்லா நல்லா நான் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணுவேன். நீங்கள் கண்டிப்பாகவே என்னோடய வீடியோஸ்லாம் இன்னும் பார்க்க பார்க்க சூப்பராக இருக்குன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாகவே நான் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நான் கேதர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். எனக்கு நிறைய யூடியூபர் பிடிக்கும், அவங்கள தான் நான் என்னோடய ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிறேன். அதிலேருந்து தான் எனக்கு என்ன வருமோ அதை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்கள பார்த்து காப்பி அடிக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. எனக்கு என்ன வருமோ, என்கிட்ட என்ன இருக்கோ அதை பண்ணுவோம், நமக்கு பெஸ்ட்டு என்னவோ அதை பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் இருக்கேன். ஸோ அப்புறம் வந்து அந்த சைடு சிக்கன் கிரேவிக்கு நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி போட்டுட்டா ஒரு வேலையே முடிஞ்சிடும். ஆக்சுவலாக நைட்டு எதுக்கு இந்த ஹெவின்னு அப்பயே கேட்டேன், ஹெவியாக எதுக்குங்க அப்படின்னு நான் கேட்டேன். பட் அவர் தான் எடுத்துகிட்டு வந்துட்டுல செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டாரு. பாப்பாவும் மோமோஸ் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு டைமே அமையல. இன்றைக்கி சாட்டர்டே எனக்கு ஆஃப் டே தான் ஒர்க்கு அப்படின்றதுனால சரி ஓகே ஆஃப் டேக்கு மேலே நம்ம ஃப்ரீயாக இருந்தனால மட்டும்தான் இன்றைக்கி நான் செஞ்சேன். இது வந்து நான் கார்லிக் சிக்கன் தான் செஞ்சேன். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கு வந்து ரொம்ப பெருஞ்சீரகம் போட்டுட்டு வெங்காயம் தூள்லாம் போட்டுட்டு தக்காளி அப்புறம் வந்து என்ன ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறாங்களோ அதை ஆட் பண்ணிட்டு சிக்கன் எடுத்து போட்டுற வேண்டியது. வெரி ஈஸி. இது சோம்பேறி சிக்கன்றாங்களோ அதை விடவே இது ஈஸி. பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுட்டு ஒரு இறக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப நெய்யில் வந்து பூண்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி போட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். அதான் வந்து சிக்கன் கார்லிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த பூண்டு வந்து ஃபுல் கிரேவியும் தூக்கிட்டு போய் எங்கேயோ நிறுத்திடும். உண்மையாலுமே நல்லாயிருக்கும். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். இதுதான் அடிக்கடியே கேட்பாங்க. ஸோ இதுதான் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நான் என்னை பற்றி எந்த இன்ட்ரோடக்ஷனுமே கொடுக்காம நான் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி வந்து நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்லாம் கிடையாது, நான் ஒர்க் போகிறேன். நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அப்புறம் எனக்கு 2 கிட்ஸ் இருக்காங்க. பாப்பாவோட பேர் யஷ்வினி. அவங்களுக்கு 4 இயர்ஸ் ஆகுது. இப்போ ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. இந்த ஜூன் வந்து அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்புறம் வந்து தம்பியோட பேர் யாதிஷ். அவங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது ஜூலையில். 2 குழந்தைங்க இருக்குது. அப்புறம் வந்து ஹஸ்பண்டும் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் 2 பேருமே ஒர்க் பண்ணுறோம். பசங்களே வந்து என்னுடைய அம்மா தான் பார்த்துக்குவாங்க. மாமியாருக்கு வந்து உடம்பு முடியல, ஸோ அவங்களால பார்த்துக்க முடியாது, அம்மா தான் பார்த்துக்குவாங்க. நான் ஒர்க் போகிறப்ப அம்மா வீட்டில் எட்டுன்னு போய் விட்டுட்டு போயிடுவேன். ஈவினிங் வரைக்கும் அங்கே தான் இருப்பாங்க. ஈவினிங்க்கு மேலேயுமே அம்மா தான் இருப்பாங்க. இந்த உலகத்தில் நமக்கு அம்மான்னு ஒருத்தவங்க இல்லைன்னா நமக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரி தான் எங்கள் அம்மா. எல்லாருக்குமே அவங்க அம்மா பெஸ்ட்டு தான். எனக்கு எங்கள் அம்மா ரொம்பவே பெஸ்ட்டு, ஸ்பெஷல் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. இல்லைனா நம்ம ஒர்க் போகிறதுக்கு நம்ம அம்மாவெல்லாம் பார்த்துக்கினா ஆக்சுவலி இதில் என்ன பிரச்சனைனா இங்கே வந்து கிச்சன் ஸ்பேஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது, நார்மலாக சின்னதாக தான் இருக்கும். இது வந்து 20 × 10 தான் ஸ்பேஸே. ஆக்சுவலி இந்த வீடு நாங்கள் ரெண்டல் ஹவுஸில் தான் இருக்கோம். ஆனால் இதிலேருந்து நான் ஒரு விஷயம் கேதர் பண்ணிக்கிறேன். நம்ம ஓன் ஹவுஸ் கட்டுறோன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நல்லா பெருசாக ஸ்பேஷியஸாக தான் கட்டணும். அதுவும் கிச்சன் ரூம் வந்து நான் எனக்கு ஏற்ற மாதிரி கட்டணும்னு எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை இருக்குது. கண்டிப்பாக அது கடவுள் புண்ணியத்தில் கூடிய சீக்கிரம் நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஏதோ எனக்கு தோன்றதை நான் பேசுகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நம்ம மனசில் என்ன இருக்கோ அதை பேசுகிறதுக்கு ஒரு இடம் நம்ம கண்டிப்பாக எல்லா லேடிஸுமே தேடுவோம். அந்த மாதிரி தான் நான் ஒரு பிளாட்ஃபார்மாக இதை நான் பார்க்குறேன்.
ஸோ இப்படி தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இதை தான் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். உங்கள்கிட்ட நிறையா மனசு விட்டு பேசணும்னு தோணுச்சு. ஸோ நான் சொல்லணும்னு நினச்சதெல்லாம் நான் சொன்னேன். அப்புறம் வந்து வேறு என்ன சொல்லலாம்? அப்புறம் சொல்லுங்கள், ஒர்க் போகிறவங்க வந்து என்றைக்காவது நமக்கு ஒரு நாள் ஓய்வு கிடைக்குமான்னு நினைப்போம். பட் அந்த ஒரு நாள் ஓய்வே ஏன்டா நமக்கு இந்த லீவு கிடைச்சிதுன்ற அளவுக்கு நம்ம ஃபீல் பண்ணுற அளவுக்கு கண்டிப்பாக வீட்டில் எதாவது நடக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு நடந்திருக்கு. லீவே கிடைக்கல லீவே கிடைக்கலன்னு நினைப்பேன் வீக் ஃபுல்லாக. லீவு கிடச்சுன்னா ஏன்டா இந்த லீவை நம்ம போட்டோம்னு நினைப்பேன். ஏன்னா படுத்தி எடுத்துருங்க ரெண்டுமே சேர்ந்து, பசங்களை தான் சொல்கிறேன். பட் வந்து நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். என்னை விட அவங்க ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. அம்மா வந்து ஒர்க் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இந்த குக்கர் வந்து நான் இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தேன், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். உண்மையாலுமே செம்மையான ஒரு ப்ராடக்ட் தான். ஏன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1400 நினைக்கிறேன். இதில் வந்து குக்கர் வருது, ப்ளஸ் வந்து ப்ரெஷரோட குக்கரு, இண்டக்ஷன்லேயும் வைக்கலாம். அதை விட பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா மினி இட்லி பண்ணுற மாதிரி வருது. நம்ம மினி இட்லி அதிலே ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்ற மாரி வருது. அப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி மோமோஸு, அப்புறம் வந்து இதெல்லாம் செய்கிறோம்ல, அந்த மோமோஸில் உள்ள சீனி உருண்டை அதெல்லாம் பண்ணுற வேக வைக்கிற மாதிரி தனியாகவே ஒரு இது மொத்தமாக 3 வெரைட்டியில் வருது. ஸோ இது வந்து வேர்த்தபிளான ஒரு ப்ராடக்ட்னே நான் சொல்வேன். இதோட லிங்க் வேணால் கேளுங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைனா கமெண்ட்டுன்னு டைப் பண்ணுங்கள், கமெண்ட் நான் பண்ணுறேன். இன்னும் நிறையா ப்ராடக்ட் வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். எந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணுனாலுமே கண்டிப்பாக கேளுங்க, நான் கண்டிப்பாக கொடுக்குற லிங்க் அதிலே லிங்க்குன்னு டைப் பண்ணுங்கள், நான் தரேன். அப்புறம் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் கூட என்னோடய கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இப்படி தான் vlog போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து கார்லிக் ரெடி பண்ணி சிக்கன் குழம்புக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். சப்பாத்தியும் போட்டுட்டேன். ஒரு 12 சப்பாத்தி போட்டேன். ஏன்னு கேளுங்க, 12 சப்பாத்தி போடுவேன். அதில் வந்து நான் 2 தான் சாப்பிடுவேன், மீதி பற்றி என் ஹஸ்பண்ட் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு சப்பாத்தி பைத்தியனே சொல்லலாம். இந்த தோசை சப்பாத்தி இதெல்லாம் எப்படி தான் ஜென்ஸுக்கு ரொம்பவே பிடிக்குமோ, எப்படி தான் சாப்பிட்றாங்களோ எனக்கு தெரியாது. 2க்கு மேலே உண்மையாலுமே எனக்கு இறங்காது. பட் அவர் இருக்கார்ல, 10 12 கூட சாப்பிட்ருக்காரு. ஒரு நாளாக 15லாம் சாப்பிட்ருக்காரு. ஹெவியாக எடுத்துக்குவார் இந்த சப்பாத்தி மட்டும். அதுவும் நான் சிக்கன் கிரேவி பண்ணிட்டேன்னா முடிஞ்சிருச்சு ஃப்ளாட்டு. அப்புறம் வந்து இந்த சைடு மோமோஸுமே நல்லா வந்து இதாகிடுச்சு. ஸோ அந்த சைடு நான் சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து ரொம்ப நாளாகவே வெளியெல்லாம் கூட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னால் எங்கேயுமே போக முடியல, ஒர்க் போகிறதுனால என்னால் எங்கேயுமே கூட்டுட்டு போக முடியல. பட் கண்டிப்பாக பசங்களை வெளியே கூட்டின்னு போகணும். ரொம்ப தூரம் ஆகுது, ரொம்ப ரொம்ப நாள் ஆகுது வெளியெல்லாம் போய். வெளியே போகணும். அப்படி வெளியே போகிறதா இருந்தால் எந்த ப்ளேஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அங்கே பசங்களை கூட்டுட்டு போகிறோம். வெக்கேஷன்லாம் எதுவுமே கிடையாது, அவங்க வீட்டில் தானே இருக்காங்க. இப்போ தானே ஸ்கூலுக்கே போக போகிறாங்க, டேரெக்டாக ஸ்கூலுக்கு தான் போகிறாங்க. ஒரு ப்ரீகேஜியில் வந்து நான் வந்து சேர்த்து விடலான்னு ஸ்கூலுக்கு போனேன். அப்புறம் கொஞ்சம் பாப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்ததுனால என்னால் சேர்க்க முடியல. அதனால் இங்கே பக்கத்துலேயே வந்து ப்ளே கேரில் தான் சேர்த்துருந்தேன். ஒரு 1 இயர் போயிருந்தாங்க. அப்புறம் நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ ஸோ டேரெக்டாகவே நம்ம வந்து எல்கேஜி போட்டுக்கலாம் அப்படி சொல்லிவிட்டு இப்போ ஸ்கூல்லாம் நான் அட்மிஷன்லாம் போட்டுட்டேன். ஜூன்லேருந்து தான் எனக்கு வந்து ரொம்ப வந்து ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து காடை முட்டை இருக்குல்ல, கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு காடை முட்டை கொடுங்க. நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவோம். எது கொடுக்குறனோ இல்லையோ எக்கு நான் கண்டிப்பாக கொடுத்துருவோம். அது காடையோட எக்கு ரொம்பவே நல்லது. பாப்பா வந்து ஆம்லேட் சாப்பிடுவாங்க. மோஸ்ட்டாக வந்து அவங்க வந்து அவிச்சு கொடுக்குற முட்டையை விட இந்த மாதிரி ஆம்லேட் சாப்பிடுவாங்க. தம்பி வந்து அவிச்சு கொடுக்குற முட்டையை நல்லாவே சாப்பிடுவான். சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து காடை முட்டையை வந்து நான் ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுத்துட்டேன்னா ஃபைனல் ஃபினிஷ்ட். ஏன்னா அவங்க ஆயா வீட்டிலே சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க ரெண்டு பேருமே. ஸோ அவளுக்கு மட்டும் நான் காடை முட்டை எடுத்து போட்டுட்டு தம்பிக்கு வந்து நார்மல் முட்டையில் தான் ஒரு ஆஃப் ஆயில் போட்டு கொடுத்தேன். இவங்க கேட்குறாங்கன்னா அதை வந்து அவரும் கேட்பார், அவங்க சாப்பிட்றாங்கன்னா அதை வந்து இவங்களும் கேட்பாங்க. ஸோ நான் ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இல்லாமல் ரெண்டு பேருக்குமே நான் பண்ணி கொடுத்துருவேன். மோஸ்ட்டாக நான் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா வச்சுங்களேன், இல்லைனா ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. 2 இயர்ஸ் டிஃப்ரெண்ட் தான், பட் ரெண்டு பேரோட சேட்டையுமே தாங்கவே முடியாது. நீங்கள் எப்படி தான் குட்டீஸாக வீட்டில் சமாளிக்கிறீங்கன்னு தெரியல. அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே ஒரு ஃப்ளோவில் வந்ததை பேசிட்டு போயிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் ஒரு நல்ல ஒரு விளாகராக நான் மாறுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. I hope நீங்கள் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் மட்டும்தான் நான் மேலே மேலே வர முடியும். ப்ளீஸ் என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் போடுறதுக்கு எனக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன், தம்பிக்கு நான் போட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் எல்லா வேலையுமே முடிஞ்சுது. சரி போய் படுக்கலாம்டா சாமி அப்படின்னு நினச்சிட்டு படுக்கலான்னு போவேன். படுக்க விட மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்கள், பால் காய்ச்சி கொடுக்கணும், அவங்கள இட்டுன்னு போயிட்டு பாத்ரூம் இட்டுட்டு போகணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிவிட்டு ஃபைனலாக நான் படுத்து தூங்குறதுக்கே 12 ஆகிடும். மறுபடியும் நான் மார்னிங் வந்து 6 அப்படி இல்லை 5:30க்கு நான் எழுந்தால் மட்டும்தான் நான் ஒர்க் போகிறதுக்கு சமையல்லாம் பண்ணிவிட்டு ஒர்க்கும் போக முடியும். நடுவில் நான் ஷூட் பண்ணவும் செய்யணும், இந்த வீடியோஸ் எடுக்கணும். நான் 8 மணிக்கெலாம் அங்கே ஜாபில் இருக்கணும். அப்புறம் ஹஸ்பண்டுக்கும் சாப்பாடு கட்டணும். என்னடா இது சாமி கொடுமை அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் சாட்டர்டே சண்டே வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஏன்னா வந்து 2 நாள் கொஞ்சம் ஒரு 1.5 நாள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அன்றைக்கி நான் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பேன். நான் எனக்கு தேவையான எல்லா ஒர்க்குமே நான் அப்போ தான் பார்த்துக்குவேன். மோஸ்ட்டாக கடைக்கு போகிறது, ஷாப்பிங் போகிறது, இது எல்லாமே நாங்கள் அங்கே பார்த்துக்குவோம். நான் வரத்துக்கு ஒரு 4:30 5 o'clock ஆகிடும். ஈவினிங் வந்து தான் வந்து பசங்களுக்கு வந்து ஈவினிங் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சு கொடுப்பேன். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு இப்போ லைஃபு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றது எனக்கு எதுவுமே தெரியல. பட்டு நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக பண்ணிக்கணும். யாரையுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அதை நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு நானும் நினைப்பேன், நீங்களும் நினைங்க. அப்புறம் வந்து குழந்தைக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வந்து நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் அது வந்து அந்தளவுக்கு பாப்பாக்கோ தம்பியும் சாப்பிட மாட்றாங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் ட்ரை பண்ணி பாப்பாவுக்கு கொடுக்குறேன். நான் மன்னா ஹெல்த் மிக்ஸ் கொடுத்தேன். பட் பாப்பாவுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் சுத்தமாக பிடிக்கல. தம்பிக்கு வந்து நான் இது தான் கொடுத்துட்ருந்தேன், பீடியாஷோர் தான் கொடுத்துட்ருந்தேன். இப்போ அவனும் அதை குடிக்க மாட்றான், என்னன்னு தெரியல. ஏஜ் ஆகிறதுனால குடிக்க மாட்றானா இல்லை அதனோட ஃப்ளேவர் அவனுக்கு பிடிக்காம குடிக்க மாட்றானான்னு எனக்கு தெரியல. அப்புறம் சத்து மாவு நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சு கொடுத்து பார்த்துட்டேன். அதையுமே பசங்க அந்தளவுக்கு லைக் பண்ண மாட்றாங்க. ஸோ ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் ஏதாவது இருந்தால் கொடுங்க. பாப்பா வந்து ஆம்லேட் வாங்கின்னு கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கான பொருள்னால் அது வந்து அவங்க கண்டிப்பாக அவங்களே வந்து வாங்கிக்குவாங்க, நம்மளெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டாங்க.
ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. ஒர்க்கு போகிற உமனாக இருந்தால் ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி தான் அந்த மாதிரி வீட்டையும் மேனேஜ் பண்ணிவிட்டு பசங்களையும் மேனேஜ் பண்ணிட்டு ஒர்க்கும் போயிட்டு எப்படி தான் வரீங்கன்னு எனக்கு தெரியல. என்னால் மேனேஜ் பண்ணவே முடியல. இது மூணுத்தில் ஏதாவது ஒன்றை நான் கட் பண்ணிவிடுவேன். ஏதாவது ஒன்று என்னால் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியாது. கண்டிப்பாக எதுலையாவது ஒன்றில் நான் சிக்கிடுவேன். ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடந்துடும். என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் சண்டை வந்துடும். அவர் வந்து ரொம்பலாம் கோவப்படுற டைப்லாம் கிடையாது. ரொம்பவே உண்மையாலுமே சொல்லணும்னா நல்ல ஒரு டைப் தான். ரொம்ப ஷை அவர் வந்து. அவருக்கு வந்து இந்த வீடியோக்கு வர்றது இதெல்லாம் எது வேணால் பண்ணு, பட் என்னை கூப்பிடாத, அவருக்கு பிடிக்காது. இதுக்கே அவரை நான் கூப்பிட்டு டான்ஸ் ஆட வைக்கிறதே அதிகம். அதுவே எனக்கு தெரிஞ்சு அதுவே ஒரு பெரிய விஷயமா தான் நான் நினைப்பேன். ஸோ இப்படி தான் லைஃப் போயிட்டுருக்கு. எனக்கும் ரெண்டு சப்பாத்தி வச்சுட்டு சிக்கன் கிரேவி வச்சுட்டு தம்பிக்கும் ஆம்லேட் போட்டு முடிச்சிட்டேன். ஸோ வந்து நம்ம வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து என்னை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நீங்கள் கொடுக்குற ஒரு மோட்டிவேஷனை தான் நான் சேஞ்ச் பண்ண முடியும். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கோச்சிக்கவே மாட்டேன். அப்போ தான் நான் என்ன தப்பு பண்ணுறேன், என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். நான் ஃபர்தராக அதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப்.